ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் சனிக்கிழமை வந்தாலே நான்லாம் பயங்கர ஒரு கூஸ்பம்ப் ஆயிடுவேன். ஏன்னு கேளுங்களேன், சனிக்கிழமை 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 அடிமை திமுகவை போட்டு பொல பொலன்னு தளபதி பொழக்கிறாருல, அதை பார்க்குறக்கே பயங்கரமான ஒரு சந்தோஷத்துல பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்குல்ல, உங்களுக்கு அப்படி தானே இருக்கு. சரி ஓகே, இப்போ இன்னைக்கு யாரோட கதலுக்கு நம்ம ஒரு பதில் கொடுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நேற்று லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் திமுகவை சேர்ந்த இளைஞரணி அமைப்பாளரும் உதயநிதி ரசிகர் மன்ற பொறுப்பாளரான உமா மகேஸ்வரன் அப்படிக்கூடிய ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவருக்கு மிரட்டல் விடுக்கிற தோணியில ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதாவது எங்களுடைய நிரந்தர தலைவர் மு க ஸ்டாலின் அவர்ல vijay அவர்கள் ரொம்ப தரைக்குறவா விமர்சனம் பண்றாரு. Nagapattinam த்துல அவருடைய பரப்புரை, தேர்தல் பரப்புரையில விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க உங்களுடைய கொள்கையை சொல்லுங்க, நாங்க எங்களுடைய கொள்கை எங்களுக்கு தெரியும். அதை விட்டு ஏன் எங்க தலைவர் விமர்சனம் பண்றீங்க? இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க தொடர்ந்தீங்கன்னா நீங்க திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தில் திருவள்ளூர்லயே நீங்க கால் வைக்க முடியாது அப்படிங்கிற தோணியில ஒரு மிரட்டல் இருக்கிற மாதிரி அவர் பேசுறாரு. அதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு கேட்டீங்கன்னா, vijay அவர்கள் திருவள்ளூர்ல கால் வைக்க முடியாதா? எனக்கு அதை கேட்ட உடனே தளபதி vijay அவர்கள் தமிழ்நாட்டுல கால் வைக்க முடியாத அளவுக்கு ஒரு இடம் இருக்கா என்ன? ஏன்னா கோடிக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை மீறி நீங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோக்குள்ள ஒரு பொதுவெளியில ஒரு அதிகாரமா ஒரு மிரட்டல் விடுக்கிற தொழில பேசுறதுங்கிறது ஏற்புடையதே இல்லை. ஏன்னா நண்பர் அவர்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்றேன், அவருக்கு அவருடைய தலைவருங்கிறவர் பெரிய ஒரு இதுதான். இப்போ தளபதி vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவர், அவங்க எப்படி கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி திமுகல மு க ஸ்டாலின் அவர்களை அவங்க கட்சிக்காரங்க இப்போ இவரெல்லாம் கொண்டாடுறது தவறு கிடையாது. இப்போ தளபதி vijay அவர்கள் எந்த இடத்துல, இப்போ Nagapattinam த்துல எந்த வார்த்தையில அதாவது ஸ்டாலின் அவர்களை ரொம்ப தரைக்கிறோ விமர்சனம் பண்ணாரோ நீங்க சொல்லணும். அதாவது இப்போ ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுகல மூணாம் தர பேச்சாளர் உடைய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்லைன்னா நிறைய பேர் அங்க இருந்துட்டு, அதாவது இப்போ முக்தார் மாதிரி ஆட்கள்லாம் தளபதி vijay அவர்களை ரொம்ப தரம் தாழ்ந்து ஆபாசமாக அவர் குடும்பத்தையே பர்சனலா ஒய்ஃப் அப்படி இப்படின்னு இழுத்து கேவலம் கேவலமா பேசுறாங்க, புரியுதா? அந்த மாதிரி தளபதி vijay அவர்கள் கட்சியில் உள்ள ஒரு நிர்வாகி கூட அப்படி பேசல. அப்படி இருக்கும்போது vijay அவர்கள் அப்படி பேசுவாரா? vijay அவர்கள் ஒரு அரசியல் ரீதியா அவர் எதிர்கட்சியா முடிவு பண்ணிட்டாருன்னா விமர்சனம் பண்ண தான் செய்வார். அப்படி உங்களை விமர்சனம் வைக்க கூடாதுன்னா நீங்க அரசியல் காலத்துக்கே வந்திருக்க கூடாது, உங்களோட தலைவர் அரசியலுக்கே வந்திருக்க கூடாது. இது என்னங்க நியாயம்? நீங்க திமுகவை சேர்ந்தவங்க எல்லாருமே எப்படி எப்படி அடுத்த கட்சி மேல என்ன மாதிரி விமர்சனம் வைக்கிறீங்க, எந்த அளவுக்கு கதறீங்க, எந்த அளவுக்கு அநாகரிகமான குச்ச அநாகரிகமா பேசுறீங்க. அப்ப அவங்க எல்லாம் அப்ப நீங்க பேசும்போதெல்லாம் அடுத்தவங்களுக்கு வலிக்காதா? அப்போ உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்கா சட்னியா? நீங்க மத்தவங்களாம் உங்க கட்சியை சேர்ந்தவங்க பேசும்போது அல்வா மாதிரி இருக்கு, இனிக்கும்ல. இது என்ன கணக்கு நினைக்கிறேன்? அதாவது எங்க தலைவரை அநாகரிகமா பேசுறாங்கன்னா என்ன வார்த்தையை வெளி பயன்படுத்தினார் நீங்க சொல்லுங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க கூட அந்த கருணாநிதினு ஒரு பாட்டு ஒன்று பண்ணாங்களே, அந்த மாதிரி தரைக்கோ விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனா தளபதி vijay அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை இதுக்கு முன்னாடி அங்கிள் சொல்லி தான் விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்ப சிஎம் சார் சிஎம் சார் சொல்லி சொல்லி விமர்சனம் பண்றாரு. அவங்களுடைய அரசியல் ரீதியா விமர்சனம் பண்றாரு. வேற எந்த இடத்துல தரம் தாழ்ந்து ஒரு விமர்சனம் பண்ணாரு? நீங்க வந்து இவ்வளவுக்குள்ள மிரட்டல் விடுக்கிற தோணிகளா லாஜிக்கே இல்லை. அதாவது உங்களுக்கு வந்துட்டு vijay அவர்களை பார்த்து பயமா இருக்குன்னா பயமா இருக்கு, அவர் வந்து முதல்வர் ஆயிடுவாரு, அவரை விடக்கூடாது, அவர் ஏதாவது நாங்க வந்து அப்படின்னா நீங்க அதை ஓப்பனா சொல்லுங்க. ஸோ அதை விட்டுட்டு சும்மா நாங்க வந்து திருவள்ளூர்ல கால் வைக்க விட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி இருக்கு? நல்லாவா இருக்கு? இந்த பிரதர் சொல்றது எப்படி ஏத்துக்கிற மாதிரி இருக்கு? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழை வச்சுக்கிறது வந்து எல்லாருமே ரொம்ப டீசெண்டாக தான் பாலிடிக்ஸ் பண்றாங்க. யாருமே அநாகரிகமான பாலிடிக்ஸ் பண்ணவே இல்லை. யாரோ எங்கேயோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வச்சுக்கிறது சாராதவங்க, நான் தளபதி விஜயோட ரசிகர் பொருளை பேசுறதுக்கெல்லாம் அவர் பொறுப்பாக முடியாது. நான் ஓப்பனாக சொல்றேன், தளபதி vijay அவர்கள் எங்க அநாகரிகம் பேசினார்? Nagapattinam த்துல அவர் வந்து அரசியல் ரீதியான விமர்சனம் பண்ணாரு. இதையே பொறுத்துக்க முடியலன்னா அப்புறம் நீங்க என்ன இவ்வளோ வருட எழுபத்தைந்து வருட அரசியல்ல vijay அவர்களை பார்த்தானே இப்ப நீங்க எப்படி பேசுறீங்க? இதுக்கு முன்னாடி யாரையுமே நீங்க இப்படி பேசலையே. சீமானவர் கட்சியில இருந்து எவ்வளோ கேவலமா கீழ்த்தனமா பேசுறது கூட நீங்க இப்படி பேசலையே, இப்படி குந்தளிச்சு வரலையே. அப்ப vijay பார்த்து பயப்படுறீங்கன்னா அவர் உங்க ஆசையவே இல்லாம ஆக்கிடுவாரு, முதல்வராக வந்துருவாரோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு தோணுது. அதனாலதான் இப்படி வந்து நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்க. ஸோ இப்படி நீங்க கூட இப்போ இப்படி வந்து மிரட்டல் விடுற தோணில இந்த மாதிரி இதே ஒரு அநாகரிகமான முறை தான். ஸோ நீங்க பேசுங்க. ஆனா தளபதி vijay அவர்கள் கட்சியில இருந்து யாருமே இதற்கு அப்படி பேசலையே. ஸோ அப்ப இதுலயே ஒரு புரிதல் வேண்டாமா? இல்ல இப்ப நீங்க பேசுறதே கம்பேர் பண்ணி பாருங்களேன். நீங்க எழுபத்தைந்து வருட பாரம்பரிய கட்சியில உள்ள ஒரு நிர்வாகி நீங்க பேசுறதுக்கும் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சு தளபதி விஜயோடைய ரசிகர்கள் பேசுறது வித்தியாசத்தை பாருங்களேன். நீங்க இப்பவே மிரட்டல் எடுக்கிற தொழில போறீங்க, இன்னும் எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்குள்ளேயே எப்படி இல்ல நியாயமா? இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தோழர்கள் நீங்க முடிவு பண்ணுங்க என்ன மாதிரி அரசியல் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இங்க நாங்க வரவிட மாட்டோம், அங்க வரவிட மாட்டோம். ஏன் எதுக்கு அவ்வளவு பயம் அந்த மனுஷனை பார்த்து? அவர் நியாயமான நேருக்கு நேர் கேள்வி தானே கேட்காரு. நீங்களும் முடிஞ்சா அதுக்கு பதில் சொல்லுங்க, இல்ல அவர் மேல விமர்சனம் வைங்க. இது என்ன பேச்சு இதெல்லாம்? இல்ல இந்த நண்பருக்கு கடைசியா ஒரு பஞ்ச் டைலாக், அதாவது நாலு படம் நடிச்சா உதயநிதி அவருடைய ரசிகர் மன்ற பொறுப்பாளா இருக்கக்கூடிய உங்களுக்கே அவ்வளவு இருக்குன்னா, முப்பது வருஷமா அந்த சினிமா உலகத்திலே கோல வச்சுட்டு அங்க சிம்மாசனம் போட்டு உட்காந்துட்டு இப்ப அதுல இருந்து இறங்கி அரசியல் வர்ற தளபதி விஜயோடைய ரசிகர்களுக்கு எவ்வளவு இருக்கும்? என்ன ப்ரோ இதெல்லாம் சின்ன பழத்தனமா இல்ல? எதுக்கு அரசியல் இதே விமர்சனம் பண்ணா அரசியல் இதே விமர்சனம் பண்ணுங்க, அதை விட்டுட்டு நாங்க அதை பண்ண மாட்டோம் இதை பண்ணோம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேண்டாம். ஓகேவா? சரி, அவ்வளவுதான் நான் சொல்ல நினைச்சேன். ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தலைவரை விமர்சனம் பண்ணிட்டாங்க, ஒரு ஆதங்கத்துல பேசியிருப்பாரு நினைக்கிறேன். என்ன தெரியுதுன்னா, ஒருவேளை நண்பர் நாமளும் பிரபலமாகணும் ஸோ அப்படின்னு நினைச்சிட்டாங்க என்னன்னு தெரியல. vijay அவர்களை பத்தி இப்படி பேசினா நாம பயங்கரமா அப்படி பிரபலமாயிருவாங்க, நம்மளை ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சதும் பேசுறாரான்னு தெரியல. எனிவே பார்க்கலாம் thiruvarur சம்பவம் எப்படி இருக்குன்னு சம்பவம் நடக்கும்போது தெரியும். ஓகே, இன்னைக்கு நாம இன்னொருத்தருக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும். அது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த முழு மெண்டல் முக்தார். இந்த முக்தார்ட்ட போயிட்டு ஏன் இந்த பையன் போய் சிக்கினான்னு தெரியல. அந்த முழு மெண்டல், அதாவது மெண்டல் வந்து பாத்தீங்கன்னா முக்தார் வந்து பாத்தீங்கன்னா யாருக்குனவே அன்னைக்கு டிவிக்கு மாநாட்டில் மதுரை மாநாட்டில் வந்து ஏதாவது நெகட்டிவா கட்டமைக்கணும், தண்ணி வரல அது வரலன்னு சொல்லி நம்ம பசங்கெல்லாம் புதையிலே அடிச்சு அனுப்பிவிட்டாங்க. அது அந்த காண்டில் யாரையும் சுத்திட்டு அலையுது கிறுக்கு பிடிச்சி. அதுகிட்ட போயிட்டு வம்படியா போயிட்டு இந்த தமிழை வச்சுக்க துண்டை வேற போட்டு இந்த பையன் போய் சிக்கியிருக்கான். இவன் எந்த மாவட்டத்துல என்ன பொருள் இருக்கான்னு தெரியல. அவர் சிக்கி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த பையனை வச்சு அசிங்க அசிங்கமா vijay அவர்கள் விமர்சனம் பண்றான். அது அந்த நாதனையும் கேட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கு. இதுக்கு ஏன்டா நீ அவன்கிட்ட போய் நிக்கணும் நான் கேட்கறேன். ஏன்டா உன்னை ஏன் முத்தாட்ட போச்சோன்னா அதுவே ஒரு மென்டல்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அது அசிங்க அசிங்கமா தரைக்குறவா கேவலமா பொறுக்கித்தனமா தான் பேசணும். அது வாயிலிருந்து அது வந்துட்டு அப்படிதான், அது அது லெவல் அதான். அதுக்கிட்டலாம் போய் ஒரு பேட்டி கொடுக்கணும், அவன் கூட்டம் ஒன்று போயிருக்கியே, உனக்கு முதல்ல என்னத்த சொல்ல.
இதை பார்த்த உடனே எல்லாருமே இந்த பையன் யாரு, எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த மாவட்டத்தில் என்ன நிர்வாகம் ஆகணும், முதல்ல கட்சி விட்டு தூக்கணும். அவனே சொல்றான் என்னைய கட்சி விட்டு தூக்கிடுவாங்களா அப்படின்ட்டு. ஒன்று தூக்கணும்டா, நீங்களாம் அதுக்கு லாய்க்கே கிடையாது. அவனே ஒரு மெண்டல் பையன், அவன்கிட்ட போயிட்டு அவன் ஏதோ கே கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்க, என்ன வைரலாகலான்னு பாத்தியா? ஏடா அவன்லாம் ஒரு ஆளா? சீமான் கட்சியிலிருந்து சீமான் பேசுறதுக்கே தளபதி vijay தமிழை வச்சுக்கிற தோழர்களோ பள்ளி கொடுக்கறது கிடையாது, கடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எதிரி யாரும் திமுக மட்டும் தான் டேரக்டா பொழந்துட்டு இருக்காங்க. நீ என்னன்னா இந்த லுச்சா பயிருக்கெல்லாம் போய்கிட்டு அவன் கூப்பிட்டான்னு சொல்லி அவனுக்காக ஒரு பேட்டி கொடுக்க போயிருக்கியா, உனக்கு அறிவு வேண்டாமா? இந்த பையன் திட்டுறக்காக தான் நான் இன்னைக்கு பேசணும்னு நினைச்சேன். எனக்கு முக்தாரை பத்தி அவனே என்ன திட்ட வேண்டியிருக்கு, முக்தார அந்த மென்டல் பையன் திட்ட வேண்டியிருக்கு, அவன் நமக்கு ஒரு ஆளா? அதையோ பார்த்தீங்கன்னா பொறித்தனமா பேசல, அதுகிட்ட போய் நம்ம என்ன திட்ட வேண்டியிருக்கு? போனாலும் இவனுக்கு தான் நம்ம திட்டணும். அதாவது நீயும் தனிப்பட்ட முறையில் எப்படி வேணா போய்க்கோ, அந்த தமிழை வச்சுக்க துண்டை வேற போட்டு போய் உட்காந்துருக்க, அப்ப பாக்குறது கேவலமா இருக்குமா இல்ல? என்னடா இது லூசுத்தனமா பண்றீங்க, கொஞ்சம் கூட அறிவே இல்லாம எவன் கூட்டாலும் போய் உட்காந்துருக்கீங்களா? எனக்கு இதை பார்த்தோன்னா செமையான டென்ஷனு. எனக்கு இந்த மென்டல் முக்தார திட்டணுங்கிற எண்ணம் கூட வரல, இந்த பையனை திட்டணுங்கிற எண்ணம் தான் வந்துச்சு. இல்ல எதுக்குடா போய் உட்காருங்க, அது ஒரு மென்டல் தெரிஞ்சு ஏன் உட்காருறீங்கன்னு கேட்கறேன். அவங்க பெரிய இல்ல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கமெண்ட்ல பாத்தியா நீ முக்தார்ட்ட போய் வந்துட்டிய, முக்தார் கூப்பிட்டான்னு தெரியாதனமா வந்துட்டிய. ஆமா, முக்தார் பெரிய கிழிச்சு அறு தள்ளிடுவார்ல. நம்மகிட்டலாம் மாசம்னா முக்தார்லாம் நம்ம இந்த மாதிரிலாம் பேசினா பேச்செல்லாம் வராது நம்மகிட்ட இருந்து. இல்ல என்னன்னு கேட்கறேன், அவனே ஒரு மரமண்டல் மாதிரி தற்கூரி மாதிரி உட்காந்துக்கிட்டு அசிங்க அசிங்கமா ஏதோ அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு அண்ணங்கனாக உட்காந்து பேசிட்டு இருக்கேன். அவன்கிட்ட கொண்டு பேட்டிட்டு கூப்பிட்டாரா இவரு போனாராம். அட கிறுக்குத்தனமா இருக்கு. சரி, இந்த வீடியோ பார்த்த உடனே இந்த பையில முதல்ல யாருக்கு இந்த இந்த கட்சியில பொறுப்பு தூக்கிடுங்க, இது தேவையில்லை, இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் தேவையில்லை, தமிழை வச்சுக்கிறதுக்கு பேரை தான் கெடுக்கும் இதெல்லாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? நான் எட்டு ஊருக்கு கதறல் சத்தம், ஒப்பாரினா ஒப்பாரி, அப்படி ஒரு ஒப்பாரி எல்லா பக்கமும். தளபதி ஆனா சும்மா சொல்லக்கூடாது ஐயா, சனிக்கிழமைன்னு ஒரு பிளான் பக்காவாக தான் போட்டிருக்காரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு டெய்லி வந்தாருன்னா என்ன ஆகுது, கதறலுக்கு கூட அவங்களுக்கு கேப் கொடுக்கணும்ல இல்லையா? அதனால சனிக்கிழமை ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இதுல இன்னொரு ட்விஸ்ட், யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இப்பதான் பார்த்தேன். அதாவது அடுத்தாப்புல சேலத்துக்கு போற மாதிரி இருந்துச்சு பிளானு, ட்விஸ்ட்டை திருப்பி போட்டு கரூரா. நினைச்சு பார்க்க பயங்கரமா இருக்குல்ல. ஏன்னா இப்பதான் கரூர்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பெரும் விழா முப்பெரும் விழா நடத்துனாங்க. அந்த முப்பெரும் விழாக்களை போட்டு ஓட்டையை போட்டு புழக்கிறதுக்கு தான் வரட்டு இருக்காரு அண்ணன். ஏன்னா இவங்க எப்பெல்லாம் இங்க வர முடியாது அங்க வர முடியாது, எங்க கோட்டை எங்க கோட்டைன்னு சொல்றாங்களோ அப்பெல்லாம் அங்க போயிட்டு அந்த கோட்டையில ஒரு ஓட்டையை போறதுதான் தளபதியோட ஸ்பெஷல். அதுல அவர் அதுல தனியா ஒரு ஸ்பெஷலா ஒன்று அவர் ஸ்டைல ஒன்று பண்ணுவார். ஸோ கரூர்ல போய் சனிக்கிழமை என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதா நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஏன்னா கரூர் வந்துட்டு செந்தில் பாலாஜி கோட்டைன்னாங்களே, அந்த கோட்டையில போய் ஒரு ஓட்டையை போட்டு எந்த மாதிரி புழக்க போறாரு அப்படிங்கிறத பாக்குறதா ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நீங்களும் என்னோட பயங்கரமா ஆர்வமா இருப்பீங்க. இனிமே ஃபுல்லா என்ஜாய்மெண்ட் தான் வச்சு செய்யலாம். சனிக்கிழமை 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 அடிமையே எப்படி நல்லா இருக்கா? ஸோ இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.